மக்கா எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி மார்னிங். அப்போ இன்னைக்கு மார்னிங் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வாழை நேற்று நைட்டு வாங்கிட்டு வெட்டி கொண்டு போய் கொடுத்தோம். அப்போது இன்னைக்கு இதோட குரலில் தான் வெட்ட போகிறோம். அப்போ எப்படி வெட்டியாருன்னு பார்ப்போம். வெட்ட வேண்டாம். கரியல தேவை இருக்குல்ல. வாழை வெட்டினா வெளிச்சம் வந்துட்டு இல்லையா? இவர்தான் மணாலாவரிச்சி விவசாயி. இதில் இருக்க அந்த விவசாய முறியடிக்க விவசாயி, இது குண்டு விவசாயி, நம்ம விவசாயி. நம்ம விவசாயிக்காக சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. இங்க பாருங்க, மணி காலைல 6 மணிக்கே விவசாயி சித்திரவதை பண்ணியாரு நம்மள. வெட்டு விவசாயி, வெட்டு விவசாயி, வெட்டு விவசாயி. இது கிழட்டு விவசாயம். அப்போ மக்கா லாஸ்ட் இலை இது பார்த்தீங்கன்னா, இலையெல்லாம் வெட்டி தள்ளியாச்சு. இப்போ வெட்டக்கூடியதுல தான் இதில் தான் மற்ற இது வந்தது, வாழைப்பழம். லாஸ்ட் இலையும் வெட்டியாச்சு. இப்போ கீழே இருக்க ஒரு சாதனம்.
இருக்கட்டும், நம்ம கொலை கட்டிலே இருக்கு. ரெண்டா பிக்கணும்.
அப்படியே விட்டுட்டு உரிச்சணும். ஆமா ஆமா, ஏதாவது தெரியுமா கேட்டா நான் விவசாயம் சொல்லலாம். அப்படிதான் என் தலையில வெட்டி போடு. அப்ப அப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும், எடுக்கிறது ஈஸியா. அப்படி ரெண்டா கீறி பிச்சை எடுங்க.
கேட்கப்படும்.
டக்கு டக்குனா சாதனம் சாப்பிடலாமா? அண்ணா அதை அழக்கிட்டு இருக்காரு. இவர்தான் ஆக்கத்தி ரவி, ஆக்கத்தி ரவி கேட்டோம். இந்த வாழை சேவிங் பண்ணியாரு. சேவிங் ரவி ஆயிடுச்சு.
ஓய், ஒரு வருஷம் வளர்த்துட்டு அதை போட்டு இப்படி சித்திரவதை பண்றாங்க. அதுதான் பக்கத்துல. டியூப்லைட் மாதிரி இருக்கு. சூரியன் இப்பதான் உதிக்க தொடங்குது. அங்க லேசா ஒரு கலர் தெரியுதா?
உள்ள போகலையா?
பாப்பா காட்ட வாங்க, ஜெயித்துட்டோம் மாறானு மக்கா. அதோட குரல்ல வேற நாங்கள் எடுத்துட்டோம். அப்போ எனக்கு கொண்டு போய் மம்மிகிட்ட கொண்டு கொடுத்து சமைச்சு சாப்பிட போறோம். நான் அன்னைக்கு அதை எடுத்தது அப்படியே நிறுத்தி விட்டுருந்தேன்.
அப்படியா?
ம்.
அதை வெட்டலாம் வை. அந்த இதை அறுத்து விடு.
இருக்கட்டு.
அப்படி கிடந்த அது இறுக்கி வெட்டணும் கேர.
இதெல்லாம் வெட்டி தள்ளதுக்கா?
இருட்டு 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 இருக்கட்டு. இனி ஒருத்த இது நிமிரணம் இல்லையா?
ம்.
இந்த இது மாலை நிமிரணம் இல்லையா? நாலு கட்டு விட்டு வந்துருக்கு வெட்டு.
ஹாய் மக்கா, எல்லாம் குட் மார்னிங். அப்போ காலையிலேயே நாங்கள் இந்த சாணத்தை எடுத்து வச்சிருக்கோம். வாழைக்கு உள்ள அந்த டியூப் லைட்டு. அப்போ இது பேர் என்னதுண்ணா?
வாழை குரல்.
வாழை.
வாழை குரல்.
இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்?
இது இந்த கல்லுக்கு நோய்க்கு எல்லாம் கொள்ளும்.
நோய்க்கா?
ம்.
கல் நோய்க்கா?
ஆமாம்.
கல் நோய்னா கல்லுக்கு என்ன நோய் வருது?
இதில் கல் இருக்குல்லையா?
எங்க?
மூத்திரத்தில் கல் வரும் பார்த்துரா?
மூத்திரத்தில் கல். மற்ற அந்த கிட்னி ஸ்டோனு.
இஷ்டம் அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு சார்.
அப்படியா? இது என்ன செய்வாவ?
இதே நீ வெட்டி இதெல்லாம் தும்பெல்லாம் எடுத்து தவிர
இதுக்குள்ள எங்கே போய் தும்பு இருக்கும்? இருக்கு.
உள்ள வந்து பசங்க மாதிரி தும்பு தும்பு
அப்படி பச மாதிரி தான் இருக்குமோ? மக்காவை பார்த்தீங்களா? இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு எல்லாம் கொள்ளலாமா அண்ணன் சொல்லியாரு. ஆனால் அங்கே இப்போ சவுண்டு கேட்டு தெரியுமா? அது வந்து என்ன காட்டுக்கோழியாக சவுண்டு போட்டுரு கிடக்கு. சரி அண்ணா, அது சரி ரெண்டா வெட்டி வைங்க, நம்ம கொண்டு போய் மம்மிட்ட கொண்டு கொடுத்து சாப்பிடுவோம். கிட்னி ஸ்டோன் இருக்கலாம்.
சரியா?
ஓ ஓ, இதுதான். ஆ ஆ ஆ பாப்பா பாப்பா பாப்பா.
தும்ப எடுக்கணும்.
ம், ஆமாம்மாக்கா ஆமாம்மாக்கா. இது சரி மக்கா, பாப்பா இந்த தும்பை தான் எடுத்துட்டு சாப்பிடணுமா? அது என்ன அதுக்குள்ளே இருக்குது. சரி, tata bye bye, see you. லைக்கை போடுங்க அண்ணனுக்காண்டி.